நல்லா காரசாரமாகவும் நல்லா புளிப்பாகவும் என்னோடய ஸ்டைலில் வாழை கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பத்து பதினாறு பல்லு பூண்டு உரித்து வச்சுருந்தேன், அதையும் நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா வாசமும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலர் மாறினதும் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வதக்கி கொடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா கலர் மாறணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு குழம்பும் கொஞ்சம் திக்காக கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இது கூட பழுத்த தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா குழையணும். ஸோ வந்துட்டு தக்காளி குழையட்டும். இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே தக்காளி குழஞ்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். இந்த மாதிரி புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சேர்த்துட்டு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த டைமில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பு பதம் பார்த்துக்கிறதா இருந்தால் நீங்கள் உப்பு பதம் பார்த்துக்கலாம். எனக்கு வந்துட்டு உப்பு கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் அப்படியே கொதிக்க விட்டுட்டேன். இப்போ நல்லாவே கொதிச்சிடுச்சு, குழம்பு திக்காயிடுச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழை கருவாடை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சுடுதண்ணியில் க்ளீன் பண்ணேன். பாதி வெந்துருச்சு சுடுதண்ணியில் க்ளீன் பண்ணவே. ஸோ அதனால் இப்போ நமக்கு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான், குழம்பும் திக்காயிருக்கு. பார்த்தீங்களா? இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக அப்படியே கொத்தமல்லியை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா சுட சுட நொய் சாதத்து கூட வச்சு சாப்பிடுங்களேன். இந்த கருவாட்டு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுலேயும் இந்த வாழைக்கருவாடை வந்து நிறைய பேர் வறுத்து சாப்பிடுவாங்க. எனக்குமே வறுத்து சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்கும் தான். பட் அதை தாண்டி இந்த குழம்பு வந்துட்டு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஆற ஆற எவ்வளோ திக்காயிடுச்சுன்னு. சாப்பாடு நிறைய போட்டு கொஞ்சமாக குழம்பு ஊற்றினாலே நிறைய சாதத்துக்கு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.